நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் அக்ரஹாரம் வெப்படை குமாரபாளையம் சுற்றுப்பகுதிகளில் செயல்படும் விசைத்தறி கூடங்களில் சுமார் ஒரு லட்சம் தொழிலாளர்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பணிபுரிந்து வருகின்றனர் கடந்த சில வருடங்களாக விசைத்தறி தொழில் நலிவடைந்த நிலையில் வறுமையில் உள்ள விசைத்தறி தொழிலாளர்களை மூளைச்சலவை செய்யும் புரோக்கர்கள் அவர்களை அழைத்துச் சென்று சிறுநீரகங்களை விற்பனை செய்து பணம் பெற்று வருவதாக கூறி மோசடியில் ஈடுபட்ட சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் ஆதிர்வலையை ஏற்படுத்தியது பள்ளிப்பாளையம் பகுதியில் கிட்னி மட்டுமல்லாமல் லிவரும் கடனுக்காக எடுக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டுள்ளது நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் அலமேடு பகுதியைச் சார்ந்தவர் பேபி கணவரை பிரிந்து மகன் மற்றும் மகளுடன் தனியாக வசித்து வருகிறார் பேபி ஜீவா செட் பகுதியில் உள்ள ஒரு சாய ஆலையில் வேலை செய்து வந்த நிலையில் பொருளாதார சூழ்நிலை காரணமாக பள்ளிப்பாளையம் பகுதிகளில் அதிக வட்டிக்கு கடன் பெற்றுள்ளார் சரிவர வேலையில்லாத காரணத்தால் பெற்ற கடனை திரும்ப செலுத்த முடியாத சூழ்நிலையில் கடந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு ஈரோட்டை சார்ந்த புரோக்கர் ஒருவர் மூலம் தனது கிட்னியை விற்பனை செய்வதற்காக சென்னை சென்றுள்ள அவர் கிட்னியை தானம் தர முழு உடல் பரிசோதனை செய்தபோது பரிசோதனையின் சில முடிவுகள் ஒத்துவராத காரணத்தால் அவரது கிட்னியை தானமாக கொடுக்க முடியவில்லை மேலும் பேபியை அழைத்துச் சென்று பரிசோதனை செய்த புரோக்கர்கள் பரிசோதனைக்கு உண்டான பணத்தை பெற அதே மருத்துவமனையில் ஒரு நோயாளிக்கு லிவர் பிரச்சினைக்காக பேபியை மிரட்டி சம்மதிக்க வைத்து கிலோகிராம் கணக்கில் லிவர் எடுக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது லிவர் தானமாக கொடுக்கப்பட்ட பேபிக்கு எட்டு லட்சம் ரூபாய் வரை பேரம் பேசிய நிலையில் புரோக்கர்கள் நான்கரை லட்சம் ரூபாய் மட்டுமே வழங்கியுள்ளனர் தற்பொழுது லிவரை தானமாக கொடுத்த பேபி மேற்கொண்டு பித்தப்பையையும் அகற்றியதால் எந்த வேலையும் செய்ய முடியாமல் வீட்டில் ஓய்வெடுத்து வருகிறார் பதினெட்டு வயது நிரம்பிய மகன் ஒருவர் வேலைக்கு சென்று குடும்ப சூழ்நிலையை சமாளித்து வரும் நிலையில் பதிமூன்று நிரம்பிய மகள் தனது தாயை கொண்டு இருக்க பள்ளிக்கூடம் செல்ல முடியாமல் வீட்டிலேயே இருப்பது வேதனைக்குரிய விஷயமாக உள்ளது கூட்டிட்டு போன இடத்துல கிட்னி தேவையில்ல விவரம் தேவைன்னு சொல்லி அத்தாச்சி பண்டி எந்த இதுமே எல்லாம கான்ட்ராக்டர்லாம் எல்லாமே எல்லாமே இது பண்ணிட்டாங்க செக்கப்புக்கு எல்லாத்தையும் கூப்பிடுவோம்னு சொன்னாங்க எதுக்குமே கூப்பிடவும் கிடையாது ஆனா வந்து ரொம்ப இதா இருக்குது உடம்பு முடியாம போயிருது என்ன பிள்ளைங்க தான் பாத்துக்குது இந்த மாதிரி அமௌண்ட் வந்து இவ்வளவு எட்டு சொல்லி தான் கூட்டிட்டு போனாங்க கையில கொடுத்தது அஞ்சரை தான் கொடுத்தாங்க அது மாதிரி நான் வேண்டான்னு சொன்னதுக்கும்

தொடர்ந்து துன்புறு வருவதால் வேறு வழியின்றி கிட்னி மற்றும் லிவரை விற்று கடனை அடைக்கும் அவல நிலையும் தற்போது இப்பகுதியில் அரங்கேறி வருகிறது பாலிமர் செய்திகளுக்காக குமாரபாளையம் செய்தியாளர் பிரபாகரன் பிளேஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்